முன்னைய ஆட்சி காலத்தில் இலங்கையில் சிறுபான்மையினருக்கு பெரும்பான்மையின் குறித்த இனவாத கோஷ்டிகளால் திட்டமிட்டு நடாத்தப்பட்ட தாக்குதல்களை சர்வதேச சமூகம் அறிந்த கதை.
இது global library யின் ஓர் சமூகவியல் ஆய்வு.
சென்ற அண்மைய ஆட்சி காலத்தில் இலங்கையில் முஸ்லிம்களுக்கும் பெரும்பான்மை சிங்களவர்களுக்கும் திட்டமிட்ட பதட்டங்களை இனவாதிகள் உருவாக்கி வந்தனர். இதன் விளைவு நல்ல உள்ளங்கள் கொண்ட பெருந்தொகை பெரும்பான்மை மக்களுடன் சிறுபான்மை மக்கள் ஒன்றிணைந்து இனவாத அரசாங்கத்தை கவிழ்த்து புதிய ஆட்சி ஒன்றை இலங்கை நாட்டில் ஏற்படுத்தினர். இந்த வகையில் இனங்களுக்கு இடையிலான பதட்டமான சூழ்நிலை தற்போது தணிந்துள்ளதை இலங்கை மக்கள் எவரும் அறிவர். இருப்பினும் பொருளாதார சிக்கல்கள், ஆங்காங்கே பண்டங்கள் தட்டுப்பாடு மற்றும் பொருட்களின் விலை உயர்வு போன்றன தொடர்ந்து இலங்கையில் நிலவி வருகிறது. எனினும் மக்கள் பொருளாதார போராட்டத்தை விட இன அமைதியையே அதிகம் நேசிக்கின்றனர் என்பது இலங்கை தேர்தல் பெறுபேறுகள் அடையாளப்படுத்துகின்றது. அதனால் நாடு என்றும் இல்லாத வகையில் இனமுறுகல்கள் இலங்கையில் மிக மிக தணிந்து காணப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதிகளின் ஆட்சி காலங்களில் விசேட பாதுகாப்பு வழங்கிய பௌத்த மத முக்கிய தேரர் கூட சிறுபான்மை சமயத்தை விமர்சித்த காரணத்தினால் நீதிமன்றம் தீர்ப்புக்கு உள்ளாகி தற்போது சிறைக்கு சென்றமை இலங்கையில் வைரலான ஒரு சம்பவமாகும். எந்த மதத்தினரும் இன்னொரு மதத்தினரை இலங்கையில் பதட்டங்களை தூண்டும் வகையில் விமர்சித்தால், கருத்துக்களை வெளியிட்டால் நிச்சயம் அவர் சிறைக்கு செல்வது உறுதி என்பதை தற்போதைய அரசு எடுத்துக்காட்டுகின்றது. ஒரு குடும்ப அலகிற்குள்ளேயோ அல்லது ஒரு நாட்டின் உள்ளேயோ பதட்டமும் பிரச்சனைகளும் அயராது நிலவி வருமானால் அக்குடும்பம் அல்லது அந்த நாடு எழுந்து நிற்காமைக்கு இதுவே முதல் காரணம் என்பதை இலங்கையின் தற்போதைய ஜனாதிபதி நன்கு உணர்ந்து செயற்படுவதை புரியக்கூடியதாக உள்ளது. இவ்வாறுதான் அண்டை நாடு இந்தியாவில் முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிரான கலவரங்கள் காலங்காலமாக நடந்து வருகிறது. இந்தியாவில் எந்த ஆட்சி இருந்தாலும் சிறுபான்மைக்கு எதிரான கலவரங்களை அடக்குவது என்பது முடியாத காரியமாகவே உள்ளது. இக்கலவரங்களுக்கு பின்னணியாக அதிகாரிகளும் அமைச்சர்களும் அரசாங்கமும் இருக்கின்றது என்று பலராலும் குற்றம் சுமத்தப்பட்டாலும் இது பற்றிய உண்மை நிலவரங்கள் இலகுவாக கண்டறிய முடியாத கதையாக உள்ளது. தற்போதைய மோடி அரசுக்கு முஸ்லிம் மற்றும் கிறிஸ்தவ சிறுபான்மையினரின் ஆதரவு இந்தியாவில் மிக குறைந்த அளவே காணப்படுகிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இந்தியாவில் நடந்து முடிந்த தேர்தல்கள் அதற்கான சான்றுகள் எனலாம். இந்த வகையில் இந்திய பாராளுமன்ற விவாதத்தின் போது சிறுபான்மை பாராளுமன்ற உறுப்பினரான கேரளாவைச் சேர்ந்த ஜான் பிரிட்டஸ் ஒரு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டார். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மாத்திரம் மத்திய பிஜேபி இன் ஆட்சியில் இந்தியாவில் கிறிஸ்தவ சிறுபான்மை சமூகத்துக்கு எதிராக சுமார் எண்ணூற்று முப்பத்தி நான்கு தாக்குதல்கள் நடைபெற்றுள்ளது. இந்தியாவில் ஒரு வீட்டில் பைபிள் ஒன்று வைக்கப்பட்டிருந்ததால் கணவனும் மனைவியும் எட்டு மாதங்கள் சிறையில் அடைக்கப்பட்டனர் என பாராளுமன்ற உறுப்பினர் ஜான் பிரிட்டஸ் பாராளுமன்றத்தில் உரக்க கூறினார்.
Last year itself, two thousand twenty-four, sir, There have been eight hundred thirty-four incidents against the Christian community. eight hundred thirty-four attacks against the Christian community. Sir, in one of the these many months, two persons were put behind the bars. You know what was the reason, sir? They had kept Bible at their house. Shocking.
பாராளுமன்றத்தில் ஆட்சியாளர்கள் பதவி ஏற்கும் போது இந்தியா காந்தி பிறந்த நாடு என பெருமையாக தனது கன்னி உரையில் புகழ்வார்கள். ஆனால் பின்னர் தோன்றும் அநேக ஆட்சியில் அந்த காந்தியின் பண்புகளை ஆட்சியாளர்களிடம் பிரதிபலிக்காமல் இருப்பது கவலையான விடயம். காஷ்மீர் விவகாரத்தில் காஷ்மீர் என்பது ஒரு தனி நாடு என்பதை உலகம் அறியும். ஆனால் பாதுகாப்பு தேவைகள் என்று நுழைந்த இந்திய இராணுவம் தற்போது காஷ்மீரை கைப்பற்றி சொல்லென்னா துயரங்களை நிகழ்த்தி வருவதை நாம் ஆங்காங்கே சமூக ஊடகங்களில் அறிந்து கொண்டே இருக்கின்றோம். காஷ்மீரில் இந்திய இராணுவம் பொது மக்களுக்கு எதிராக செய்து வரும் அடக்குமுறைகள் மற்றும் கற்பழிப்புகள் ஏராளம் நிகழ்ந்து வருவதை செய்திகளாக வெளிவருவதை பார்க்கும் போது கவலை தருகிறது. இது சம்பந்தமாக சர்வதேச மனித உரிமை பேரவையில் காஷ்மீர் விவகாரம் வெளிவந்து உலகளவில் பேசப்பட்ட சம்பவங்களாக மாறியது.
Kashmir. More than ten thousand women are being raped by Indian army. More than ten thousand women. Thank you. Thank you. These ten thousand women include children, young girls aged seventy-seven to seventy-seven years old.
இந்த வகையில் காஷ்மீர் விவகாரத்தில் இந்தியாவின் அண்டை நாடான பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் தொடர்ச்சியான முறுகல் நிலவி வருகிறது.
Thank you so much and God bless you all. Thank you.
காசாவை இஸ்ரேல் ஆக்கிரமித்திருப்பது போல காஷ்மீரை இந்தியா ஆக்கிரமித்து வருகிறது. காசாவிலும் காஷ்மீரிலும் ஒரே சம்பவங்கள் இடம்பெறுவதை அவதானிக்கின்றோம். காஷ்மீரில் பயங்கரவாதி என ஒரு பொது மகனை இராணுவ வண்டியில் முன்னே கட்டி வைத்து கொண்டு சென்ற காட்சி சில காலங்களுக்கு முன் ஊடகங்களில் வைரலானது உங்களுக்கு தெரிந்திருக்கும். அவ்வாறே காசாவில் இஸ்ரேலிய இராணுவ வண்டியில் காசா பொதுமகன் ஒருவனை இஸ்ரேலிய இராணுவமும் வண்டியின் முன்பகுதியில் கயிறினால் கட்டி அவரை கொண்டு சென்ற காட்சி சென்ற வருடம் உலக ஊடகங்களில் வெளிவந்து அதிர்ச்சியளித்தது. தனது நிலத்திற்காக சுதந்திரம் கேட்டால் அல்லது போராடினால் அவர்கள் பயங்கரவாதிகள் என கொலை செய்யப்படுகின்றனர். காஷ்மீர் பயங்கரவாதிகளுக்கு பாகிஸ்தானே ஆதரவு வழங்குகிறது என இந்தியா குற்றம் சுமத்தினாலும் காஷ்மீரில் இந்திய இராணுவ அத்துமீறல்களைப் பற்றி இந்திய அரசு கண்ணை மூடி பால் குடிக்கும் கதையை போன்று எண்ணியுள்ளது. பயங்கரவாதிகளை உருவாக்கும் நாடு பாகிஸ்தான் என பாகிஸ்தான் எல்லைகளில் விமான தாக்குதல்களை இந்தியா நடத்தியுள்ளது. ஆனால் அதற்கு மாறாக இந்தியாவின் மறுபுறம் சீனா இந்தியாவின் எல்லைக்குள், அதாவது லடாக் பகுதியில் பல்வேறு முறை உள்நுழைந்த போதும் பாகிஸ்தான் மீது மேற்கொள்ளும் அதே நடவடிக்கைகளை இந்தியா ஏன் சீனா மீது மேற்கொள்ளவில்லை? இந்த வகையில் ஓரிரு நாட்களுக்கு முன் பாகிஸ்தானுக்கு விஜயம் செய்த துருக்கி அதிபர் எர்துகான் காஷ்மீர் விவகாரம் பற்றி பேசியிருப்பது குறிப்பிடத்தக்கது.